Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green Agri Club of India சார்பாக வயலும் வாழ்வும் கருத்தரங்கம் மேல்புறம் மகிழ் ஆடிட்டோரியத்தில் அக்ரி டாக்டர் ராஜகுமார் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை திரு ஜஸ்டின், தலைமையுரை அக்ரி டாக்டர் ராஜகுமார் அவர்கள்.
தன் குடை கீழ் காண்பவர் அலருடை நிழல். அந்த உலகத்தில் உள்ள எல்லா தொழில்களும் ஒரே குடைக்கு கீழ இருக்குதுன்னா அது விவசாயத்துல மட்டும்தான். இப்ப நீங்க எந்தெந்த காரியங்கள்ல இருந்தாலும் யாருமே சாப்பிடாம வந்திருக்க மாட்டீங்க. மத்தியானம் பார்த்தா தெரியும். எப்ப தமிழ் தேசிய கீதம் பாடுதோ உடனே இந்த சின்ன கூட்டத்துல தள்ளுமுள்ளு இருக்கதான் செய்யும் சாப்பாடு. அப்ப இது ஒரு முக்கியமான காரியம் என்பது எல்லாருக்கும் தெரியும். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொன்னாலும் கூட எஞ்சான் உடம்புக்கு வயரே பிரதானம் என்பது இப்போ உள்ள முக்கியமான ஒரு நீதி.
திரிகிறான்.
அறிமுக உரை திரு தாமஸ் வின்சென்ட்.
அந்த அலைந்து திரிகிற மனிதனுக்கு தேவைக்கு, நேரத்துக்கு ஏற்றபடி உணவு தேவை என்று அவன் சிந்திப்பதில்லை. எங்கோ கிடைக்கிற இடத்தில் எங்கோ வைக்கிற உணவை எப்பவோ ஒரு நேரத்தில் சாப்பிட்டு வாழ்ந்து விடலாம் என்று அவன் நினைக்கிறான். ஆம், அப்படி வாழுகிற மனிதன்.
பாடல் ஃப்ளவர் செல்வின்.
என் வீட்டு தோட்டம் காண வாராயோ. கத்தரி வெண்டை செடிகள், பாகல் புடலை கொடிகள். கத்தரி வெண்டை செடிகள், பாகல் புடலை கொடிகள். பார்க்காத நீயும் பார்ப்பாயே, சிரிக்காத நீயும் சிரிப்பாயே. வாராயோ தோழி வாராயோ, என் வீட்டு தோட்டம் காண வாராயோ. வாராயோ தோழா வாராயோ, என் வீட்டு தோட்டம் காண வாராயோ. சிவப்பு கீரை நடனம், கேரட் பீட்ரூட் நளினம். சிவப்பு கீரை நடனம், கேரட் பீட்ரூட் நளினம். தெரியாத உண்மை புரியாதோ, விளங்காத கேள்வி எழும்பாதோ. வாராயோ தோழி வாராயோ, என் வீட்டு தோட்டம் காண வாராயோ.
ஏன்னா வானொலி
திரு சிவசுப்பிரமணிய பிள்ளை, நாகர்கோவில் வானொலி நிலையம்.
ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் மாதிரி. இன்னைக்கு மழை வரும் அப்படின்னு வானொலியில சொல்லிட்டாங்கன்னா நம்ம ஆயத்தமாகும். சும்மா பொய் சொல்ல முடியாது. வானொலியில் பேசணும். அதே மாதிரி நீங்க இங்க உள்ளவங்க வந்து வானொலியில பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டா உங்களுடைய அனுபவம் வந்து பிறருக்கு வந்து ஒரு பாடமா அமையும்.
விவசாய பாடல் தலைவர்.
போர் முனையில் மாவீரன் போல் ஏர் உழவர்.
நிற்கிறான் பார் தாலேலோ. காலை தோறும் அவன் எழுந்து கதிரவனை நிதந்தொழுது கஞ்சிதனை உறிஞ்சி விட்டு கழனி செல்வான் தாலேலோ.
ஏன் இன்று விவசாயம் நமக்கு தேவைப்படுகின்றது?
கருத்துரை டாக்டர் ஜெயராஜ்.
இந்தியாவில் எத்தனையோ தொழிற்சாலைகள், எத்தனையோ பெரிய பெரிய தொழில்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்று மிக முக்கியமாக மக்களுக்கு தேவையான ஒன்று வேளாண்மை. ஓரிரு தினங்களுக்கு முன்பால் நம்முடைய நிதி அமைச்சர் பட்ஜெட்டில் வேளாண்மைக்கு அதிக தொகையை கொடுத்து இந்த வேளாண்மை இந்தியாவில் இன்னும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அதற்கான நிதி உதவியை அதிகமாக அளித்துள்ளார்கள். ஆனால் இந்த விவசாயம் இன்று செழிப்பாக இருக்கின்றதா, வேளாண்மை மிக சிறப்பாக இருக்கின்றதா என்றால் ஒரு கேள்விக்குறியே.
பிறந்த நாள் கொண்டாட்டம். மீண்டும் ஒரு பாடல்.
இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்வோம், இறைவனின் ஆசியை பெற்றுக் கொள்வோம்.
அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்.
இயற்கையின் ஆற்றலை நாம் அறிவோம், இயற்கையின் ஆற்றலை நாம் அறிவோம். இயற்கையில் இறைவனை கண்டிடுவோம், இயற்கையில் இறைவனை கண்டிடுவோம்.
எல்லாரும் கொஞ்சம் கண்களை மூடிக்கலாமா?
சிறப்புரை டாக்டர் ஃபெபி கிறிஸ்டின், JCI India.
கண்களை மூடிக்கலாம். மூடுங்க மூடுங்க, எல்லாரும் கண்களை மூடுங்க. இப்ப நான் சொல்ற விஷயத்த நீங்க நினைக்க போறீங்க, சரியா? மனசுக்குள்ளாடி முதல்ல ஒரு ரோடை நினைச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ரோடு. அந்த ரோட்ல சைட்ல எந்த ஒரு மரமோ எதுவுமே இல்லை, வெறிச்சோடி இருக்குது. ஓகே, நினைச்சிட்டீங்களா? சரி, இனிமே இன்னொரு விஷயத்த நினைக்க போறீங்க. ஒரு நல்ல ஒரு வயல்வெளியை நினைச்சுக்கோங்க. நல்ல பசுமை வாய்ந்த, பக்கத்துல நீரோடைகள், நீரூற்றுகள், நண்டுகள், நத்தைகள் எல்லாம் போற மாதிரி வயல்வெளிகள் நல்லா இருக்கு இல்லையா? வயல்னு நினைக்க சொல்லும் போதே ஒரு அருமை, நினைக்கும் போதே ஒரு செய்யுங்கன்னு சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க? நம்ம இன்னொருத்தருக்கு சொல்றது அது. நடுங்க, செடிகளை நடுங்க, தண்ணிகளை விடுங்க சொல்லுவோம் இல்லையா? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம செய்யணும். நீங்க எல்லாரும் இங்க வந்திருக்கீங்கல்ல, காரணம் என்ன? நீங்க பண்றதுனால. உங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா?
இப்போ நம்ம ஒரு விஷயம் பண்றோம்னா நம்ம மன திருப்தி இல்லாம பண்ற ஒரு காரியம் நமக்கு எப்பவுமே முழுமையை கொடுக்காது. அப்படிதானே? உண்மையான ஆனந்தம் கிடைக்காது எப்போதுமே. நம்ம எல்லாருமே ஒரு வகையில சொல்ல போனா விவசாயிகள் தான், அப்படிதானே? விவசாயம் சொன்ன உடனே நிறைய லோன் எல்லாம் எடுத்து ஏக்கர் கணக்குல தான் பயிரிடணுங்கிறது கிடையாது. ஒரு சின்ன செடியை நட்டாலே யாரு நம்ம விவசாயிகள் நம்ம.
விவசாய பாடல் டாக்டர் ராஜ்குமார் அவர்கள்.
உறங்கி கிடப்பது நீரினை பாய்ச்சி ஏரினை போட்டி நிலத்தினில் நெல்லை விதைக்கின்றார்.
நம்ம வெளியே எங்கேயாச்சும் போகும்போது உங்க வீட்டுல மாடி தோட்டம் இருக்கும், வீட்டு தோட்டம் நம்ம வச்சிருப்போம் இல்லையா?
டாக்டர் அபிஷா, JCI India.
வெளியே எங்கேயாச்சும் போகும்போது எப்பாச்சும் பயங்கரமா மழை பெய்துச்சுனாலோ இல்ல பயங்கரமா வெயில் அடிச்சிச்சுனாலோ உங்களுக்கு என்ன தோணும் மனசுக்குள்ளாடி? ஐயோ செடி வாடுமே, பட்டு போயிருமே, ஐயோ அளவுக்கு அதிகமா மழை பெய்து விழுந்து போயிருமே, அழுகி போயிருமே அப்படி ஒரு துடிப்பு வருது இல்லையா? அந்த உணர்வு யாருக்கெல்லாம் இருக்குது? கண்டிப்பா நிச்சயம் இருக்கு. நானும் இதை வந்து ஃபீல் பண்ணிருக்கேன், சோ உணர்ந்திருக்கேன். ஐயோ ஒரு குழந்தை நம்ம வீட்டுல தனியா விட்டுட்டு வந்தோம்னா எந்த ஒரு என்னது ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லையா? சோ அதே மாதிரி நம்ம அந்த செடிகளுக்குள்ள அடி உள்ள அன்பு நம்ம மக்களுக்கு இருக்கிறதுனாலதான் நம்ம இன்னைக்கு கூட இங்க அழகா சந்தோஷமா நம்ம இருக்கிறோம் இல்லையா? சோ உங்க கூட நானும் இன்னைக்கு கலந்துக்கிறதுக்கு என்ன இன்வைட் இந்த ப்ரோக்ராமுக்கு கலந்துருக்கிறதுக்கு கூப்பிட்ட அக்ரி சாருக்கு என்னோட நன்றியும் வாழ்த்துக்களும்.
கௌரவிப்பு மற்றும் பரிசு வழங்கல். நன்றி, வணக்கம்.